டிஎன்பிஎஸ்சி நியூ சிலம்பஸ் பேஸ்டு பொருந்தாத சொல்லை கண்டறிதல் இன்னைக்கு பார்க்க போகிறோம் டாபிக்ல இருவினை நல்வினை தீவினை இருத்தினை உயர்திணை உயர்தினை அக்ரிணை முத்தமிழ் இயல் இசை நாடகம் மூவேந்தர் சேர சோழ பாண்டியன் முன்னீர் ஆற்றுநீர் ஊற்றுநீர் மழைநீர் முப்பால் அறம்பொருள் இன்பம் மூவிடம் தன்மை முன்னிலை படற்கை முக்கணி மா பலா வாழை உயிரளபடை செய்யுரிசைஅளபடை இன்னிசையளபடை சொல்லிசையளபடை செய்திகள் நயம் சொல்நயம் பொருள்நயம் அணிநயம் நால்வகை உணவு உண்ணல் தின்னல் பருகல் நக்கல் நாற்குணம் அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு ஐம்பால் காணல் கேட்டல் உண்ணல் உயிர்த்தல் உற்றறிதல் ஐந்தினை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை சீவக சிந்தாமணி வளையாபதி குண்டலகேசி ஐந்திருங்காப்பியங்கள் சூளாமணி நீலகேசி உதயகுமார காவியம் யசோதர காவியம் நாககுமார காவியம் ஐம்பொரி மெய் வாய் கண் மூக்கு செவி ஐம்பூதம் நீர் நிலம் காற்று தீ ஆகாயம் ஐந்திலக்கணம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு கருப்பு துவர்ப்பு கார்ப்பு ஏழு பருவ பெண்கள் பேதை பெதும்பை மங்கை மடந்தை அறிவை தெருவை பேரிளம்பெண் எட்டு பருவ ஆண்கள் பாலன் மிலி மரவோன் திரவோன் காளை விடலை முதுமகன் கிழவன் என் சுவை நகை அழுகை இழிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை நவரத்தினங்கள் கோமேதகம் மாணிக்கம் நீலம் முத்து பவளம் புஷ்பராகம் வைடூரியம் மரகதம் வைரம் சார்பெழுத்துக்கள் பத்து உயிர்மை ஆயுதம் உயிரிழப்படை ஒற்றளப்படை குற்றியலுகரம் குற்றியலிகரம் ஐகார குறுக்கம் அவுகார குறுக்கம் மகர குறுக்கம் ஆயுத குறுக்கம் நியூஸ் சிலம்பஸ் தமிழ் இலக்கணத்திற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வெல்கம் டு அரம்சை